Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் Sivakarthi. Decline and move to next round and அதே மாதிரி பார்த்தீங்கன்னா decline and quit. Counselling பொறுத்த வரைக்கும் நம்மளோட சாய்ஸஸ் வந்து ரொம்பவே மஸ்ட்டு. நம்ம எது மாதிரிலாம் சாய்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இது யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி யாரும் கொடுக்காதீங்க, அதுதான் நல்ல விஷயம். நான் இந்த counselling ஐ விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் decline and quit அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த counselling சம்மந்தமாக 2024 engineering counselling பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு choice filling லாம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு டென்டேட்டிவ் வரப்போ நீங்கள் எது மாதிரியான டேர்ம்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி அக்செப்ட் அண்ட் ஜாயின் பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு பார்த்தாச்சு, decline and upward அப்படிங்கிற மொமெண்ட்டும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா decline and move to next round and அதே மாதிரி பார்த்தீங்கன்னா decline and quit அப்படிங்கிற ஆப்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்க, counselling ஐ பொறுத்த வரைக்கும் நம்மளோட சாய்ஸஸ் வந்து ரொம்பவே மஸ்ட்டு. நம்ம எது மாதிரிலாம் சாய்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சாய்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காலேஜுக்கு ஒரு சாய்ஸ் தான் கொடுக்கணும், ஒரு டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த ஒரு காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு காலேஜில் உங்களுக்கு சீட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஒரு ரவுண்ட் முடிஞ்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிடும். சாய்ஸ் வைக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் அந்த சீட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஷோ ஆகும், இல்லைன்னா அது ஷோ ஆகாது. ஓகேங்களா, அதை வச்சு நம்ம choiceorderலாம் ப்ராப்பராக பண்ணிடணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்ததாக உங்களுக்கு காலேஜ் ஒரு 2 டேஸ் உங்களுக்கு counselling நடக்குது அப்படின்னா முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். அதில் எந்த காலேஜ் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது அதில் தெரிஞ்சிடும். அடுத்ததாக முக்கியமாக டென்டேட்டிவ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்வேர்டா இல்லை அக்செப்ட் அண்ட் ஜாயினா, எந்த காலேஜில் சேர்ந்து இந்த காலேஜ் கிடச்சிருக்கும் உங்களுக்கு ஓகேவா சேர்ந்துக்கிறீங்களா, இல்லை அடுத்த ரவுண்டுக்கு போகிறீங்களா, இல்லை மேலே இருக்கிற சாய்ஸஸில் ஏதாவது கிடச்சா ஓகேவா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆப்ஷன்ஸில் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா decline and move to next round அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நாலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் இந்த ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இது யார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி யாரும் கொடுக்காதீங்க, அதுதான் நல்ல விஷயம். சரிங்களா? அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் இந்த decline and move to next round அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 200 ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க, 100 ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு 60வதாக ஒரு காலேஜ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு, இல்லை ஒரு 30வதாக ஒரு காலேஜ் ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த காலேஜ் கிடச்சிருக்கோ அந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, கிடைச்ச 60வது காலேஜும் வேண்டாம், மேலே இருக்கிற 59 காலேஜும் வேண்டாம் அப்படிங்கிறத டிக்ளைன் கொடுத்து மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுக்குறது இந்த ஆப்ஷன் தான். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு யாரும் இதை கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா accept and join, accept and upward அந்த மொமெண்ட்டோட நிறுத்திக்கோங்க. ப்ராப்பராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா choice filling லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாருமே CS, CSIT, AIDS, ECE இதே டிபார்ட்மெண்ட்ஸையே செலக்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஒரு நல்ல காலேஜில் உங்களுக்கு மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, சிவில் மாதிரியான கோர்சஸ் அவைலபிளாக இருந்தாலும் தாராளமாக எடுத்து படிக்கலாம். இதுதான் ஒரு புத்திசாலித்தனம். ஆக்சுவலாக அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு மெக்கானிக்கலாக பிடிக்காது, ட்ரிபிள் இலாம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கவே கூடாது.
இதுக்கு தான் நல்ல வேல்யூ இருக்க போகுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்துடலாம். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா decline and quit அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த குவைட் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிக்ளைன்னாவே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தம், குவைட்னா நான் வெளியேறேன்னு அர்த்தம், உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது அதே மாதிரி ஒரு 100 ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க. 100 ஆப்ஷன்ஸ் வச்சு அதில் ஒரு 50வது காலேஜ் வந்து உங்களுக்கு அலாட் ஆகுது. அந்த 50வது காலேஜ் எனக்கு வேண்டாம், மேலே இருக்கிற ஆப்ஷன்ஸும் வேண்டாம், நான் இந்த கவுன்சிலிங்கை விட்டே வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் decline and quit அஞ்சாவது ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். இது கொடுக்கறதுக்கு நீங்கள் choice filling பண்ணாமல் கவுன்சிலிங்கில் கலந்துக்காமையே போயிடலாம். ப்ராப்பராக பார்த்து நம்மளோட கட் ஆஃப்க்கு என்ன காலேஜஸ் கிடைக்குங்கிறத பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு நல்ல காலேஜில் சீட்ஸ் அவைலபிளாக இருக்குனாலும் மெக்கானிக்கல், ட்ரிபிள், சிவில் இது மாதிரியான கோர்சஸும் எடுக்கணும். சரிங்களா? ஓகேங்க. இந்த 5 ஆப்ஷன்ஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் வந்து counselling கிடைக்கணும், ஒரு choice filling அண்ட் சாய்ஸ் ஆர்டர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், உங்களோட கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃப்க்கும் ஒரு நல்ல காலேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அதுக்கான choiceorder எப்படி வைக்கிறதுன்னு தெரியல, choice filling எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கூகுள் ஃபார்மும் இருக்கும், அதையும் நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. counselling டைமில் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank you for வாட்சிங் டு ஆல்.